VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாது, விளைநிலங்களை அழித்து அங்கு விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சில தினங்களுக்கு முன்பு நடிகர் விஜய் அவர்கள், தவெக கட்சியினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அங்குள்ள பொதுமக்களை சந்தித்து அவர்களுடன் போராட்ட களத்தில் நின்று இங்கு விமான நிலையம் வர நாங்க விடமாட்டோம், விளைநிலங்களை அழித்து விமான நிலையம் வருவதற்கு நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே தமிழகம் முழுவதும் பரந்தூர் விமான நிலையம் ஒரு பேசு பொருளாக மாறுனுச்சு. அப்போ பாஜகவினுடைய குரலும் திமுகவினுடைய குரலும் ஒரே மாதிரி அந்த சமயத்துல ஒலிச்சது. என்னன்னாக்க, பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னாக்க, விமான நிலையம் பரந்தூர்ல அமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, அப்ப எங்க அமைப்பதுன்னு மாற்று இடத்தை நீங்க சொல்லுங்க அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலையும் சொன்னாரு. திமுகவினுடைய அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு, RS Bharathi உட்பட இங்க அமைக்க வேண்டாம்னா எங்க அமைக்கலாம் அப்படின்னு அவர்களும் மாற்று இடம் நீங்களே சொல்லுங்கன்னு விஜய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. விஜயையும் விமர்சித்திருந்தாங்க. அதற்கு நான் பதில் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அண்ணன் அன்புமணி அவர்கள் என்ன சொன்னார்னாக்க, இந்த இடத்துல வேண்டாம், விளைநிலங்களை அழித்து நீங்கள் வந்து விமான நிலையம் வேண்டாம், நான் மாற்று இடம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்போரூர் அருகே உள்ள அரசுக்கு சொந்தமான சுமார் 5000 ஏக்கர் உப்பெல்லாம் அங்க இருக்குது. திருப்போரூர் பக்கத்துல இந்தாண்ட கோவளத்துல இருந்து அந்த பக்கம் மகாபலிபுரம், அந்த ஓல்டு மகாபலிபுரம் ரோடும், அந்த OMR சொல்லுவாங்கல்ல, ஓல்டு மகாபலிபுரம் ரோடும் ECR வந்து கனெக்ட் பண்ற இடம் வரைக்கும் அது நீண்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய இடம், மிகப்பெரிய நிலப்பரப்பு அந்த உப்பெல்லாம். அங்க நீங்க வந்து விமான நிலையம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அன்புமணி அவர்கள் ஒரு ஆலோசனை கூறியிருந்தார். அது மிக மிக தவறான முடிவு, மிகப்பெரிய ஆபத்தை, சென்னைக்கு மிகப்பெரிய பேரழிவை குடிக்கக்கூடியது. அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு இது தெரியாதா அல்லது இவருக்கு தவறான தகவல்களை யாராலும் சொல்லிவிட்டார்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னாக்க அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து கோவளத்துல ஒரு ஹெலிகாப்டர் பாயிண்ட் இருக்கு. அந்த ஹெலிகாப்டர் பாயிண்டை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவருமே விமர்சிக்கல. ஆனால் அண்ணன் அன்புமணி அவர்கள் மட்டும் தொடர்ச்சியாக விமர்சிட்டு வந்தார். என்ன விமர்சிச்சாருனாக்க, இங்க கோவளத்துல ஒரு ஹெலிகாப்டர் பாயிண்ட் இருக்கு, 6000 ரூபாய் கொடுத்தா ஒரு மணி 15 நிமிஷமோ 20 நிமிஷம் வானத்துல சுத்தி காட்டுவாங்க. அந்த ஹெலிகாப்டர் ஏற்படுத்துற அந்த சத்தத்தால அந்த கோவளத்துல இருந்து அந்த கேளம்பாக்கம் நடுவுல இணைக்கக்கூடிய ஒரு சின்ன சாலை இருக்கு. அந்த சாலையில பக்கிங்ஹாம் கால்வாய் ஓடுது. அந்த பக்கிங்ஹாம் கால்வாயில நிறைய மரங்கள் இருக்கு, அலையாத்தி காடுகள் சின்ன சின்னதா நிறைய இருக்கும். அங்க வந்து நிறைய வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்திருக்குது. அந்த வலசை வரக்கூடிய பறவைகள்லாம் அங்க வந்து உட்காருது. அந்த பறவைகள் அங்க வந்து உட்கார்றதால இந்த ஹெலிகாப்டர் சத்தத்தால அவர்களுடைய இனப்பெருக்க திறன் வந்து பாதிக்கப்படும். அந்த பறவைகள் எழுந்து ஓடிடும், இந்த பக்கம் வலசைக்கே வராது. அது மட்டும் இல்லாம ஹெலிகாப்டர் ரெக்கையெல்லாம் மாட்டி பறவைகள் உயிரிழக்க அபாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தொடர்ச்சியாக அதை எதிர்த்து குரல் கொடுத்துட்டு வந்தாரு. இடையில அதை தடை பண்ணாங்க, அப்புறம் திரும்ப கொண்டு வந்தாங்க. திரும்பவும் அன்புமணி அண்ணன் அவர்கள் வந்து குரல் கொடுத்தாரு. ஒரே ஒரு ஹெலிகாப்டர் அந்த பகுதியில வந்து இறங்கி அந்த சுற்றுலாவுக்காக பயன்படுத்த ஒரே ஒரு ஹெலிகாப்டர் வந்து போறதுக்கு ஆனா அன்புமணி அவர்கள் இவ்வளவு பெரிய கண்டன அறிக்கையை தொடர்ச்சியாக அந்த ஹெலிகாப்டர் இயக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிக் கொண்டு வந்த ஒரு கட்சியின் தலைவராக இருந்த அண்ணன் அன்புமணி அவர்கள் இன்றைக்கு ஒரு விமான நிலையத்தை அந்த பகுதியில் அமைக்கலாம் அப்படின்னு சொல்றாருனாக்க இது மிகப்பெரிய முரண்பாடா இருக்கு. ஏன்னாக்க ஏன் நான் மிகப்பெரிய பாதிப்பு சென்னை மாநகருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றேன்னாக்க, இந்த பக்கிங்காம் கால்வாய் இருக்குல்ல, இந்த பக்கிங்காம் கால்வாய் ஆந்திராவில் தொடங்கி இந்த பக்கம் ஆலம்பர கோட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதி வரைக்குமே நீண்டு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 700 கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய அந்த பக்கிங்காம் கால்வாய் அது சென்னையினுடைய முக்கியமான வடிகால் பகுதியாக இருக்கு. சென்னையினுடைய மொத்த தண்ணியும், சென்னை மாநகருடைய மொத்த அந்த கழிவு நீராக இருந்தாலும் சரி, மழை வெள்ள நீராக இருந்தாலும் சரி, அது பக்கிங்காம் கால்வாயை அடைந்து அதன் பிறகுதான் கடலை போய் கலக்கும். முதல்ல அது அடையிறது பக்கிங்காம் கால்வாய் தான். இந்த நீளமான பக்கிங்காம் கால்வாய். இந்த பக்கிங்காம் கால்வாயும் கடற்கரையும் அப்படியே ஒரே நேரா இருக்கும். இந்த பக்கம் கடற்கரை இருக்கா, அப்படியே அதை ஒட்டி நீளமாக பக்கிங்காம் கால்வாயும் வரும். அந்த பக்கிங்காம் கால்வாயை தாண்டி தான் அந்த கடற்கரையை போயிட்டு அந்த மழை வெள்ள நீர், சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய மொத்த மழை வெள்ள நீரும் போய் வடிஞ்சு ஆகும். அந்த பக்கிங்காம் கால்வாயை ஒட்டி தான் அண்ணன் அன்புமணி அவர்கள் சொன்ன அந்த 5000 ஏக்கர் உப்பள்ளம் இருக்கு. இப்ப கூட போய் பாருங்க, திருப்போரூர்ல அவுட்டர் ரோடு ஒண்ணு இருக்கு. அந்த அவுட்டர் ரோடுல போய் பாத்தீங்கன்னா அந்த உப்பள்ளம் அப்படியே தெரியும். அந்தாண்ட கேளம்பாக்கத்துல இருந்து அந்த உப்பள்ளம் அப்படியே நீட்டா பக்கிங்காம் கால்வாயோடய இணைஞ்சு வரும். போய் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே கடல் போல தண்ணி நிற்கும். அந்த உப்பள்ளத்திலையும் தண்ணி நிற்கும் கடல் போல. அங்கேயும் பல வெளிநாட்டு பறவைகள் அங்கேயும் வந்து உட்காந்து உண்ணும். காலை நேரத்திலையும் மதிய நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் கூட நீங்க போய் பார்க்கலாம். அப்ப அந்த நீளமான பக்கிங்காம் கால்வாயானது இந்த உப்பள்ளத்துக்கு கூட சேர்ந்து டிராவல் பண்ணும்போது அந்த இடத்துல நீங்க விமான நிலையம் அமைக்கிறேன்னு போனீங்கன்னாக்க அந்த சென்னையினுடைய முக்கியமான நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கக்கூடிய மழை வெள்ள நீர் வடிகால் பகுதியாக இருக்கக்கூடிய முக்கியமான பகுதியில் அத்தனையுமே அடிபடும். விமான நிலையம் அந்த இடத்துல நீளமாக நீங்க அமைச்சிங்கனாக்க பக்கிங்காம் கால்வாய் அடிபடும், வெள்ள நீர் வடிகால் பகுதியாக இருக்கக்கூடிய அந்த உப்பள்ளமும் பாதிக்கப்படும், அங்க வரக்கூடிய வெளிநாட்டு பறவைகளும் பாதிக்கப்படும். இது மிகப்பெரிய பேரழிவை இந்த சென்னை மாநகருக்கு உட்படும். கடந்த பெஞ்சால் புயல் போது கூட பாருங்க, அமைச்சர் தாமோ அன்பரசனும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்க போய் ஆய்வு பண்ணாங்க? கோவளத்துல போய் தான் ஆய்வு பண்ணாங்க. கோவளத்துல பக்கிங்காம் கால்வாய் கடற்கரையில கலக்கறக்கூடிய இடத்துல தான் போய் ஆய்வு பண்ணாங்க. அந்த போட்டோஸ் இன்னும் துணை முதல்வருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல இருக்கும் பாருங்க. அப்ப இவ்வளவு பெரிய நீர்பிடிப்பு பகுதியை அழிக்கக்கூடிய வேலையாகத்தான் அங்க விமான நிலையம் அமைந்தால் இருக்குமே தவிர ஒருபோதும் அது வளர்ச்சிக்கு உதவாது என்பது அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு ஏன் தெரியாமல் போச்சு? ஒரே ஒரு ஹெலிகாப்டர் அந்த பகுதியில வந்து இறங்கி ஏறுறதால பறவைகளுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்த அண்ணன் அன்புமணி அவர்கள் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பிளைட்டுகள் தினந்தோறும் ஏறி இறங்கக்கூடிய அந்த விமான நிலையம் அங்க அமைப்பதற்கு எப்படி ஆலோசனை கூறுறாரு அப்படின்னு உண்மையாவே எங்களுக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்ப வரைக்குமே அந்த பக்கிங்காம் கால்வாயா இருக்கட்டும், பேக்வர்ட் வாட்டர்னு சொல்லுவாங்க, பக்கிங்காம் கால்வாயா இருக்கட்டும், அந்த உப்பள்ளமாக இருக்கட்டும், இன்றைய வரைக்கும் பல தனியார் கட்டுமான நிறுவனங்கள் அங்க மிகப்பெரிய ஆக்கிரமிப்புகளை செஞ்சிருக்கு. தனியார் கட்டுமான நிறுவனங்கள் மட்டுமல்ல, தனி நபர்களும் மிகப்பெரிய ஆக்கிரமிப்புகளை செஞ்சு அங்க காங்கிரீட் காடுகளை உருவாக்கிட்டு இருக்காங்க, புதிய புதிய வீடுகளை கட்டிட்டு இருக்காங்க. அதற்கு எதிராகவே நிறைய பேர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல அதனாலேயே மழை வெள்ள நீர் பகுதியெல்லாம் பாதிக்கப்படுது, கழிவு நீர் கால்வாய்கள்லாம் பாதிக்கப்படுது, வெள்ள நீர் வடிவதற்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நாங்க ஏர்போர்ட் அமைக்கிறதுக்கு நான் இடம் சொல்றேன் அப்படின்னு அண்ணன் அன்புமணி அவர்கள் சொல்லுவது உண்மையாகவே வேதனை. மிகப்பெரிய பாதிப்பை எதிர்காலத்தில் மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பையும் அது ஏற்படுத்தும். அந்த இடத்துல ஏர்போர்ட் வந்துருச்சுன்னா அதை சுற்றி நகர்மயமாக்கல் ஏற்படும். அந்த நகர்மயமாக்கல் என்ன பண்ணுனாக்க அங்க இருக்கக்கூடிய அந்த பக்கிங்காம் கால்வாயில் இருக்கக்கூடிய அலையாத்தி காடுகளையும் பாதிக்கும், அங்க வாழக்கூடிய நீர்வாழ் உயிரினங்களையும் பாதிக்கும், அங்க வலசைக்கு வரக்கூடிய அந்த பறவை இனங்களையும் பாதிக்கும், அங்க இருக்கக்கூடிய அந்த வடிகால் பகுதிகளையும் அது பாதிக்கும். மிக கடுமையான பாதிப்பை இந்த சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்தும். அதுக்கு நீங்க பரந்தூர்லயே வச்சுட்டு போயிடலாம். திருப்பூர்ல வைக்கிறதுக்கு நீங்க பரந்தூர்லயே வச்சுட்டு போயிடலாம். ஏன்னா அவ்வளவு பெரிய பாதிப்பு இது ஏற்படுத்தி விட்டுடும். இது அங்க பரந்தூர்லயாவது அங்கங்க கிணறு, ஏரி, குளம், குட்டை தான் நீங்க கணக்கு காட்டுறீங்க. ஆனா திருப்போரூர்ல இருக்குது மிகப்பெரிய ஒரு பல்லுயிர் வாழ்வியல் சூழலியல் மண்டலம். அண்ணன் அன்புமணி அவர்கள் ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் பேசுங்க. இது மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாக மாறிடும். இன்றைக்கும் பல தனியார் நிறுவனங்களும் சரி, தனிநபர்களும் சரி, மிகப்பெரிய ஆக்கிரமிப்புகளை அந்த உப்பள்ளத்திலையும் சரி, அந்த பக்கிங்காம் கால்வாய் ஓடையிலும் சரி மிகப்பெரிய ஆக்கிரமிப்புகளை ஏற்படுத்திட்டு வராங்க. தயவு செய்து அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் ஒரு தடவை அந்த உப்பளத்தை போய் பாருங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பக்கிங்காம் கால்வாய் நீரோடையை போய் பாருங்க. உங்களுக்கே புரியும் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, சென்னை மாநகருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு முறை அண்ணன் அன்புமணி அவர்கள் நேரில் போய் அந்த பகுதியில பார்வையிட்டுட்டு அப்புறம் சொல்லுங்க நான் சொல்றது சரியா தப்பான்னு. எனவே பரந்தூர் விமான நிலையம் திருப்போரூர் அந்த உப்பளத்துல தயவு செஞ்சு கொண்டு வராதீங்க. அதுக்கு நீங்க பரந்தூர்லயே வச்சுக்கலாம். அதுக்கு இதுக்கு அதுவே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஆகிவிடும். நீங்க பரந்தூர்ல விளைநிலங்கள் பாதிக்கப்படுது, பூர்வீக மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து மாற்று இடம் கேட்கிறோம். அதற்காக இங்க ஒட்டுமொத்த சூழலியலே சிதைக்கக்கூடிய இடத்தை காட்டுவது என்பது தவறான முன்னுதாரணம். வேற ஏதாவது கட்டாந்தரைகள் இருந்தால், வேற ஏதாவது நீலகிரி காடுகள், தமிழ்நாடு வனத்துறைக்கு சொந்தமான ஏகப்பட்ட நீலகிரி காடுகள் இருக்கு, அந்த தைலமர காடுகள் சொல்லுவாங்க, ஏகப்பட்ட தைலமர காடுகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு இடத்தை பார்த்து அங்க வைங்க தயவு செய்து. இந்த மாதிரி நீர் வழித்தடங்களை பாதிக்கும் விதமாகவோ விவசாயிகளை பாதிக்கும் விதமாகவோ தயவு செய்து கொண்டு வர வேண்டாம். நன்றி.